எங்க ஆனாலும் சரஸ்வதி.
ஓ கலைவாணி சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆனா எதுல அமர்ந்து கொண்டு இருப்ப தெரியுமாங்க? சொல்லட்டா?
சொல்லு.
ஐயா மந்திரியாரு, கலைவாணி சரஸ்வதி கலைவாணி அப்படி விளக்கு தெரிஞ்சது.
கலைவாணி சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்
ஆனாலும் யாரோட மனைவி தெரியுமா?
யாருடைய மனைவி?
சத்தியலோகத்தை ஆள முடியாத அயலாகிய பிரம்மதேவர்.
ஓ, அயனாகிய பிரம்மதேவனுடைய மனைவி
அவருக்கு வாய்க்கு துணையாக இருக்க முடியாத என் பேரோ சரஸ்வதி கலைவாணி.
சரஸ்வதி கலைவாணி.
ஆமா
நல்ல நேரத்தில் என் நாட்டுக்கு மன்னனா இருக்க முடியாது.
ஆமா
இதோ எனக்கு தங்கை புருஷனா இருக்கக்கூடிய முருகப்பாலத்தை சேர்ந்த வேல்முருகன் என்று சொல்லக்கூடிய அவர் மகனா இருக்கக்கூடிய எனக்கு மருமகனா இருக்கக்கூடிய இதோ சங்கர் என்று சொல்லக்கூடிய மைத்துனர் பிள்ளையா இருக்கக்கூடிய எனக்காக உடன்படமாய் 100 100 100 லட்சமா பயமித்து ஒன்று கொடுக்கு 1 லட்சம் உண்டாகணும் என்று பாஞ்சாலி அம்மனை பிரார்த்தனை செய்து பேச்சு.
இருக்கக்கூடிய ஆமா ஆமா சொல்லக்கூடிய ஆமா எங்க முருகண்ணா ஓட்டோட பக்கம் ஓடி போய் உங்க வீட்டுக்காரர்கிட்ட உங்கள் மனைவி வந்திருக்குன்னு சொல்லிட்டு
ஓ சரி. உன் மனைவியா இருக்க முடியாது கலைவாணி வந்திருக்கு.
எங்க எங்க வீட்டுக்காரி என்னங்க சொன்னாரு?
ஓ ஓ
தேவரியா, எங்க அத்தானை பாத்தியா, எங்க மச்சானை பாத்தியா, எங்க கண்ணால பாத்தியா, உங்க சுவாமிய பாத்தீங்களா? ஏங்க
தேவடியா முண்டா இங்கே நாங்க ஒழுகுடாத. ஏன் தேய் ஊம்புறா?
எங்க வீட்டுக்கார பார்த்து அவனை என்னால முடியல.
முடியலன்னா நான் சொல்ற மாதிரி செய்ய. இப்படியாப்பா அந்த நம்பி குளத்துக்கிட்ட ஒரு பேரிச்ச மரம் இருக்கு, துணியெல்லாம் அவுத்து வச்சுட்டு 3 தடவை ஏறி சறுக்கல் விடு, சரியா போடும், காஞ்சிடும் காஞ்சிடும்.
அப்படியா? அவுத்து வச்சுட்டு சறுக்கு விட்டா என்ன ஆகும்? சரியா போடுமா? ஃபர்ஸ்ட் நீ ஏறியா?
நான் என்ன நானா கேட்டேன், ஐயா நம்ம பொண்டாட்டி வந்திருக்கு,
உனக்கு எனக்கு கூட்டாது, உனக்கு எனக்கு கூட்டாது.
கோச்சிக்காதீங்க. வெளியே போனா என்ன சொல்றான்?
நம்ம கொல்லைன்னு சொல்றான், நம்ம வீடு சொல்றான், நம்ம மாடுன்னு சொல்றான், நம்ம பிள்ளைன்னு கூட சொல்லலாம்.
கூட்டக்காரனா என்ன சொல்றான்? மாட்டக்காரனா என்ன சொல்றான்? புள்ளைக்காரனா என்ன சொல்றான்? அதான் நம்ம பொண்டாட்டி வந்திருக்கணும்.
எதை வேணாலும் கூட்டு வச்சு பேசலாம்.
ஓஹோ,
பொண்டாட்டி மட்டும் ஏன் பொண்டாட்டின்னு சொல்றோம்.
அப்ப ஏன் பொண்டாட்டி வந்திருக்கு?
உன் பொண்டாட்டி இல்ல, உங்கள் மனைவி, உங்கள் இல்லத்தரசி,
உங்கள் மனைவி, உங்கள் இல்லத்தரசி. அம்மா ஓ ஆ
ஏண்டா முருகா, அங்க உள்ள போகும்போது எந்த நேரம் எங்க வீட்டுக்கார அடி விடுற மாதிரியா அடி வாங்குற மாதிரியா சத்தம் கேக்குதுடா.
ஓ ஆ இல்ல, உங்க வீட்டுக்காரனை தூக்கிட்டு போகுது வானம் விட்டுக்கிட்டு
ஓட்ட ஓட்டமா ஓடி போனிய, உங்க வீட்டுக்கார அடிச்ச கூட்ட வலிக்குது எனக்கு உடம்புல.
என்ன அடிச்சா உனக்கு என்ன வலிக்குதா?
உடம்புல என்னன்னு தெரியல, வலிக்குது.
நீ போய் மாட்டு ஆஸ்பத்திரியில 2 ஊசி போட்டுக்க போ.
ஆமா சரி, நான் போயிட்டு வரேன். டாட்டா.
சென ஊசி.
போகோ.
ஒரு பொண்டாட்டினா ஆசை பாசையா இருக்கிறது இல்ல, என்ன காஞ்ச மாடு கம்பளை வாண்டுறப்ப ஓடி.
என் பொண்டாட்டி ஆசையா கலைவாணின்னு ஓடுனா
ஒரு பொண்டாட்டினா ஆசை பாசையா இருக்கணும்.
எப்படி
என் கண்ணு என் கட்டு கரும்பு, ஒரு உமா குடு எங்க அம்மா.
சுவாமி அதான்
போய் உன் பொண்டாட்டி கட்டி போடுறா போய்.
தம்பி திராசு முள்ள அறுத்துக்கிட்டு விழுந்து போச்சுடா.
உன் பொண்டாட்டி போய் கட்டி போடு, என் பொண்டாட்டி கட்டி நான் எப்படியா செய்யறேன், என் விருப்பம் அது.
இப்படி செய்யுங்க அண்ணா.
ஓ என் மன்னவன் இந்த ராஜ போற்றுகின்ற மன்னவரே சுவாமி மன்னவரே.
கலைவாணி
இந்த தர்மராஜன் போட்டுகின்ற மன்னவரே சுவாமி வனாரி சுவாமி இந்த தேவியாலோ வந்தான் பாதம் வந்தானா செய்தே இந்த தேவியாலோ வந்தான் பாதம்.
தலைவா ஏண்டா
சுவாமி சுவாமி
என்னமோ பாப்பா ஒரு பக்கமா ஆட்டுது, இவன் ஒரு. ஏய், அது என்ன டான்ஸ்?
ஏண்டா
எங்க பாடு போய் போட. ஏய்,
அக்கா தங்கச்சி
இதான் பிரேக் டான்ஸ்.
போட டான்ஸ் போட.
வடிவேலு அப்படித்தான் போடுவான்.
இந்த தேவையாலும்
வடிவேல் டான்ஸ் கத்திட்டா.
வடிவேல் டான்ஸ். ஆமா சுவாமி திருவிழிக்கு கலைவாணி கோடான வணக்கங்க.
ஏய் சிவத்து வந்தாகத்தை ஏத்துரு. ஏய் அவ என் பாதத்தை குனிந்து குனிந்து பாதத்தை பணிந்து கொண்டிருக்கிறான்.
ஓ
நீ என்னடா சைகை காட்டுற?
ஒண்ணு இல்லைங்க, உங்ககிட்ட வரும் பொழுது என்ன குளிக்கிற துணி சோப்பு வாங்கிட்டு வரானுது.
ஆ ஆ ஆ
இங்க இருந்து பாதி தோலை போன கடைக்கு அது சாதா சோப்பா 501 சோப்பா கேட்காத போட்டமேனு வந்தனா.
ஆ ஆ ஆ ம்
உன் கூட குமிரி குமிரி பண்ணிதா உன் முன்னால கேட்டா அடிச்சிருங்கன்னு எட்டி இருந்துகிட்டு
ஆமா. ஆ ஆ 5 0 1 அங்கதான் இடிக்குது.
எங்க
501 சோப்பு சொல்லிட்டா இப்படிங்கிற வாட்டமா சோப்பு இவ்வளவுதானா?
இது துணியில போடுறது சோப்ப. என்ன
நல்லா சிரிச்சிடும். நான் என்னமா நினைச்சிட்டு இருந்தேன்.
அவங்க சிரிச்சா பாருங்க, நீ சந்தேகம் முடிக்காத இருந்தா போதும்.
நான் சந்தேகம் பிடிக்கிறேன்.
ஏங்க வாங்கல, நீங்க என்ன கூட்டுதானே சொன்னீங்க.
என்னடியா
ஆமா, என்ன ஏண்டி தேம்பி தேம்பி?
விடுறோம் பஜாரு.
நீங்க வரும்போது
ஏய்,
சரி.
என் பாதாரவிந்தத்தை ஆதரவாக தவத்தடியா எந்தவித குறையும் இல்லாமல் மிக சிரமமாக வாழ்வது.
ஆமா
உன்னை எதற்காக அழைத்தேன்? அதாவது ஒவ்வொரு நாளும் அசுராதிகள் வருவது, நம்மை சிறைப்பிடிப்பது, சித்திரவதை செய்வது இதே காலகாலமா நடந்து கொண்டிருந்தது.
ஆமா வருவது, ஆமா
இன்றைய தினம் எந்த அசுர பயமும் இல்லை.
இல்ல,
அதனால சரசு சந்தோஷமா சந்தோஷமா இருக்கலாம் என்று உன்னை அழைத்தேன்.
ஆமா சரிங்க.
பெருமண்டலத்தில் அமர்வோம். யார் வருகிறோம்?
இப்படியாக அழகாக பிரம்மதேவனும் கலைவாணியும் சதியமதியுமாய் சத்தியகுலத்தில் வந்து கொண்டிருக்க திரு உலகம் சுட்ட முடியான நாரத பெருமையா தர்ப்பா.